SEEMAN வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். SEEMAN வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நடிகை VIJAYALAKSHMI வழக்கில் SEEMAN தாக்கல் செய்துள்ள மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் SEEMAN வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். SEEMAN தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நடிகை VIJAYALAKSHMI வழக்கில் SEEMAN தாக்கல் செய்துள்ள மேல்முறையீட்டு மனுவானது உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் SEEMAN வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்ய SEEMAN உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். இந்நிலையில் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கானது விசாரணைக்கு வந்த நிலையில் மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, SEEMAN வழக்கை விசாரிக்க உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் SEEMANுக்கு எதிராக நடிகை அளித்திருக்கக்கூடிய அந்த புகார் தொடர்பான அந்த வழக்கானது தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சமீபத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் நேரடியாக SEEMAN அவர்கள் வந்து ஆஜராயிருந்தார். இந்த வழக்கு தொடர்பாக ஒரு மிக முக்கியமான மேல்முறையீட்டு மனுவை வந்து உச்சநீதிமன்றத்தில் SEEMAN அவர்கள் வந்து தாக்கல் செஞ்சிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த வழக்கானது இன்றைய தினம் வந்து விசாரணைக்கு வந்துருந்துச்சு. குறிப்பிட்ட உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணையை வந்து நடத்தி உடனடியாக கிட்டத்தட்ட ஒரு 12 வார காலகட்டத்துக்குள்ளாகவே வந்து அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிக முக்கியமான உத்தரவை வந்து உத்தரவிட்டிருந்த நிலையில அதை எதிர்த்து தான் இந்த மேல்முறையீட்டு மனுவானது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. அந்த மேல்முறையீட்டு மனுவின் விசாரணையின் போது குறிப்பிட்ட இந்த மேல்முறையீட்டு மனுவின் போது அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான இடைக்கால தடையை வந்து உச்சநீதிமன்றம் வந்து விதிச்சிருக்காங்க. 12 ஆண்டுகளுக்கு பிறகாக இந்த வழக்கானது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் நிலையில உள்நோக்கம் அதே போல அரசியல் காரணங்களுக்காக வந்து இந்த வழக்கானது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் SEEMAN தரப்பினுடைய ஒரு மிக முக்கியமான வாதங்களா இருந்துச்சு. அந்த வாதங்களை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகாக ஒரு மிக முக்கியமான அந்த இடைக்கால தடையானது வந்து விதிக்கப்பட்டிருக்கு. இருதரப்பு இடையே வந்து அழைத்து ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை வந்து நடத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான ஒரு உத்தரவை வந்து தற்போது உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்திருக்காங்க. இதன் பிறகாக எத்தகைய ஒரு அடுத்த கட்ட நிகழ்வானது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்தா பார்க்கணும். அதே போல நடிகைக்கு வந்து அவர் கேட்கக்கூடிய விஷயங்கள், செட்டில்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து தொடர்பான அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து பேசணும். 12 ஆண்டுகளுக்கு பிறகாகத்தான் வந்து இந்த வழக்கானது வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி மற்றும் உள்நோக்கம் இருக்கு அப்படிங்கிறது தான் SEEMAN தரப்பு வாதம். தற்போது இதற்கான ஒரு மிக முக்கியமான இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் பிறப்பிச்சிருக்காங்க.
SEEMAN தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரிக்க உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.